தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு வந்து கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா அப்பா மா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்க சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்பதான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இதே இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. ஐம்பது சதவிகிதம் நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிர நாள் நல்லது நடக்க போகுது ஒரு ஐம்பது நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐம்பது நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் ஒன்றாம் தேதி வரை என் அன்பு உறவான துளாராசிக்கு ஃபிஃப்டி டேஸ் பெஸ்ட்டு டைம், ரொம்ப நல்ல நேரம். காசு பணம் கொட்டும், நிம்மதியாக இருக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிக்கலாம், பணம் நிறைய வரும். துளாராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், மிஸ் பண்ணாதீங்க இந்த ஐம்பது நாள். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஆசைப்படுறதெல்லாம் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் ஒரு பெரிய டிவி வாங்க போகிறீங்க. எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் இந்த ஐம்பது நாளில் கம்பல்சரி உங்கள் வீட்டுக்கு வரும். டூ வீலர், ஃபோர் வீலர் அது மாதிரி சம்மந்தப்பட்ட மிஷினரி ஐட்டம்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வரும். கடன் தான் ப்ரோ, இஎம்ஐ தான், அதுலலாம் மாற்றம் இல்லை. உடனே பயங்கர சந்தோஷம்லாம் படக்கூடாது. ஆமாம், இஎம்ஐலாம் இல்லாமலாம் ஒன்றும் பண்ண முடியாது துளாராசியால், தெரிஞ்சுங்க. ஐம்பது லட்சம் பணத்தோடையே நீங்கள் கடைக்கு போனாலும் உங்கள் ஆசைக்கு சும்மா நீங்கள் வந்து நாற்பத்தொம்பது லட்சத்தில் வாங்கலாம்னு நினச்சாலும் கூட ஒரு கொடுக்கு அழைச்சிட்டு போவீங்க பாருங்கள். அந்த கொடுக்கு ஒரு பத்து லட்சத்தை எக்ஸ்ட்ரா சேர்த்து அந்த ஒரு ஐயாயிரம் அஞ்சு லட்சத்தையாவது ஐம்பது லட்சம் எடுத்துன்னு போனாலும் கூட அஞ்சு லட்சம் அந்த கொடுக்குனால இஎம்ஐ கிழிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் சிஸ்டர், இதில் மாற்று கருத்தே இல்லைங்க. எத்தனை நாளும் நடக்காது, இந்த ஐம்பது நாள்ல நடக்க போகுது. அப்போ இந்த ஐம்பது நாளில் ஆனால் நிச்சயமாக நீங்கள் நினச்சதை நடத்த போகிறீங்க. ஆனால் எல்லாமே இஎம்ஐ தான். இஎம்ஐயை கட்டுறதுக்கு தகுதியானவர்கள்ங்க நீங்கள். ஏன்னா யாரையும் ஏமாற்ற மனசு வராது. ஒருத்தவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. விதியே உங்களை பார்த்து பயந்து நிற்கிது. எந்த விதத்திலையும் இவனை லாக் பண்ண முடியலையே, எப்படியாவது லாக் பண்ணலாம் நானும் நினைக்கிறேன், இவன் எல்லா விதத்திலையும் வெளியில் வந்துடுறானேன்னு விதி உங்களை பார்த்து பயந்து நிற்கிது ப்ரோ சிஸ்டர்ஸ், உண்மை. அப்படிப்பட்ட இந்த துளாராசிக்கு இந்த ஐம்பது நாளில் நினச்ச காரியம் நடக்க போகுது. உங்கள் வியூகம், உங்களை உங்களுடைய சக்கர வியூகம் ஜெயிக்க போகுது.
எனக்கே கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல, கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம். இது ஒரு நல்ல நேரம், செல்வங்கள் பெருகக்கூடிய நேரம், பண செல்வம், மன செல்வம், செல்லும் இடத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். என் வார்த்தை பலிக்கும், நம்புங்க. அப்படியே ஆகட்டும்னு சொல்லுங்க. ஆமாம் போ, எங்க அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க, நினச்சி கூட பார்த்துடாதீங்க. வர ஒரு வார்த்தையை காதில் கேட்கும்போது அது அப்படியே ஆகட்டும்னு சொன்னால் அது நடக்க ஆரம்பிக்கும். நல்ல வார்த்தைக்கு அவ்வளோ பவர் உண்டு. அதே மாதிரி லக்ஷ்மி லக்ஷ்மி தேவி தன்னுடைய கரத்தை கொடுத்து காப்பாற்ற போகிறார், கை கொடுக்க போகிறா. உங்களுக்கு சில பேர் இடைஞ்சலாக இருந்தவங்க விலக போகிறாங்க, கை கொடுத்து உங்களை தூக்க போகிறாங்க. சில பேர்கிட்ட நல்ல பேர் கிடைக்க போகுது, ஒரு குட் நியூஸை வெளியிட போறீங்க. உங்கள் லைஃப்பில் வந்து இப்படிலாம் நடக்குமா, பரவாயில்லையே, நான் ரொம்ப சிரமப்பட்டனே ஆண்டவா, பரவாயில்ல, இந்த வருஷம் ஆரம்பமும் நல்லா இருக்குது, இந்த ஐம்பது நாளில் அவர் சொன்ன மாதிரி எனக்கு இப்படி ஒரு மகிழ்ச்சி கிடச்சிருக்கு அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் சொல்லுவீங்க. ஒரு புதிய நட்பு கிடைக்கும். சில உறவுகள் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி புதிய விஷயங்கள் வாங்க போகிறீங்க, வீட்டை புதுப்பிக்க போகிறீங்க, வீடு மனம் வாங்க போகிறீங்க. இது கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் கொடுப்பீங்க. தை மாதம் ஒன்றாந்தேதி நான் சொல்லிக்கிறேன், அஞ்சு தேதி பத்து தேதி இன்னும் கொஞ்சம் முன்னாடி அடுத்த தள்ளும். உங்களுக்கு கரெக்டாக ஐம்பது நாள்லாம் ஆண்டவன் முடிச்சிட மாட்டான், ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் கூட வரைக்கும் இழுப்பான். ஏன்னா நீங்கள் தான் நல்ல மனசுக்காரவங்களாச்சே. நல்ல மனசுக்காரவங்களுக்கு என்றைக்குங்க கஷ்டம்? ஏன்னா கஷ்டங்கிறது எப்பயுமே கஷ்டமாக பார்த்தா தான் அது கஷ்டம். துளாராசிக்காரவங்களுக்கு கஷ்டமாக எதையுமே முதல்ல கஷ்டமாகவே பார்க்க மாட்டாங்க. உன் புத்தி அப்படி, என் புத்தி இப்படி அப்படி நினச்சி போகிறவங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்கு அருமையான நேரம், பெஸ்ட்டு டைம். இதை நல்லா பயன்படுத்திங்க. சுக்கிர ஹோரையை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு சுக்கிர ஹோரை ஒவ்வொரு நாளும் வரும். அதில் வெள்ளிக்கிழமை ரொம்ப மிஸ் பண்ணாதீங்க. மூணு சுக்கிர ஹோரை வரும். ஆறு மணி டு ஏழு, இரவு மத்தியானம் ஒரு மணி டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரங்களில் தயவு செய்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரனுக்கு தீபம் போடுங்க. நீங்களே சுக்கிரனுக்கு தீபம் போடலைன்னா யார் போடுறது? உங்கள் வீட்லேயாவது போடுங்க. கோயிலுக்கு போய் போட முடியலன்னா அது ரெண்டு நெய் தீபம் போடுங்க. நிச்சயமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஐம்பது நாளில் ஐம்பது இல்லை அறுபது நாள் வரைக்கும் வச்சுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்கும். மிஷினரிஸ் புதுசாக வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை சந்தோஷமாக அனுபவிச்சிருப்பீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லார்கிட்டையும் பாராட்டு வாங்குவீங்க. இது ஒரு பெஸ்ட்டு டைம். சும்மா அழுதுகிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு எனக்கு அது பாஸ்ட்டை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு எனக்கு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அதெல்லாம் நினச்சிக்கிட்டுலாம் இருக்காதிங்க. எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி எரிஞ்சிட்டு, இந்த போகி பண்டிகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் பிடிச்சி எரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எரிச்சு போடுங்க. எரிச்சு போட்டு இப்போ நல்லா சந்தோஷமாக என் பிள்ளைங்க ஹாப்பியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஹாப்பியாக இருக்கணும். உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், குட் டைம். நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். சுக்கிர ஹோரையை பயன்படுத்திங்க, நல்லா இருங்க.